உருப்படாத உதயநிதி துணை முதல்வரா? கிழித்தெறிந்த அண்ணாமலை. திமுகவில் கருணாநிதிக்கு பிறகு மு க ஸ்டாலின், அவருக்கு பிறகு அவரது மகன் உதயநிதி ஸ்டாலின் என்று ஆகிவிட்டது. இவர்களை எதற்காக மக்கள் தேர்வு செய்தார்கள், மக்களுக்காக இவர்கள் என்ன செய்தார்கள் என்று பலதரப்பட்ட கேள்விகள் எழுந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் சமீபத்தில் ஒரு மேடையில் பேசிய உதயநிதி தனது உறவினர் ஒருவரை சுட்டிக்காட்டி, நானும் அவரும் ஒன்றாக தான் படித்தோம், அவர் நன்றாக படித்து டாக்டர் ஆகிவிட்டார், ஆனால் நன்றாக படிக்காத நான் துணை முதலமைச்சர் ஆகிவிட்டேன் என்று அவர் பேசினார். அதையடுத்து இந்த நாட்டிலேயே ஒன்றுக்கும் உதவாத நபர்கள் எல்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து விடுகிறார்கள், அப்படி என்றால் எப்படி இந்த நாடு உருப்படும் என்று பலரும் கேள்வி எழுப்பினார்கள். இந்த நேரத்தில் இது குறித்து பாஜகவின் அண்ணாமலை கூறும்போது, உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆவதற்கு என்ன தகுதி உள்ளது? அவரே அவரது வாயினால் நான் ஒன்றுக்கும் உதவாதவன், ஒழுங்காக படிக்காதவன் என்று ஒப்புக்கொள்கிறார். இவரை எதற்காக மக்கள் தேர்வு செய்தார்கள்? இவர் போட்டியிட்டது சேப்பாக்கம் தொகுதி. அங்குள்ள சிறுபான்மையின மக்கள் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவார்கள். அதனால்தான் அவர்கள் அதிகமாக வாழும் பகுதிகளை இவர்கள் பிடித்துக் கொள்கிறார்கள். இப்படிதான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னையில் உள்ள கொளத்தூர் தொகுதியில் போட்டியிடுகிறார். அங்கு முஸ்லிம்களை அதிகமாக வாழ்கிறார்கள். இப்படி சிறுபான்மையினரை குறிவைத்துதான் திமுகவின் அரசியல் உள்ளது. அவர்கள் அதிகமாக வாழும் பகுதி என்றால் இவர்கள் தைரியமாக போட்டியிடுவார்கள். இதற்கு முக்கிய காரணம் தங்கள் தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர் தகுதியானவரா, இவர் மக்களுக்கு உண்மையிலேயே சேவை செய்வாரா என்றெல்லாம் அங்குள்ள மக்கள் பார்ப்பதில்லை. அதை புரிந்து கொண்டதினால் தான் சிறுபான்மையினர் அதிகமாக வாழும் பகுதிகளில் திமுகவினர் துணிச்சலாக களமிறங்குகிறார்கள் என்று கூறியுள்ள அண்ணாமலை, தமிழக மக்கள் தாங்கள் தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா, அவர்களுக்கு வாக்களித்தால் தங்கள் தொகுதிக்கு உண்மையாக உழைப்பார்களா என்பதெல்லாம் ஆராய்ந்துதான் ஓட்டு போட வேண்டும். பெரிய தலைவர்களின் மகன், முதலமைச்சரின் மகன் என்றெல்லாம் ஓட்டு போடக்கூடாது. தகுதி பார்த்து ஓட்டு போடும்போதுதான் சிறந்த தலைவர்கள் முக்கிய பொறுப்புகளுக்கு வருவார்கள். அப்படி இல்லை என்றால் உதயநிதியை போன்று ஒன்றுக்கும் உதவாதவர்கள் எல்லாம் ஆட்சி பீடத்திற்கு வந்து விடுவார்கள். நான் ஒன்றுக்குமே உதவாதவன் என்பதை அவரே வெளிப்படையாக சொல்லிவிட்டார். இதுபோன்ற நபர்களையெல்லாம் தமிழக மக்கள் ஓரங்கட்ட வேண்டும். இந்த சமூகத்திற்காக உண்மையாக உழைப்பதற்கு எத்தனையோ நல்லவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உரிய அங்கீகாரம் கொடுத்து வெற்றி பெற வைக்க வேண்டும். அப்போதுதான் இந்த தமிழ்நாடு தலை நிமிர்ந்து நிற்கும். இல்லை என்றால் முட்டாள்களின் கையில் சிக்கி ஊழல் என்கிற பெரு வெள்ளத்தில் அடித்து செல்லப்படும் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அண்ணாமலை ஒரு அதிரடி கருத்து வெளியிட்டுள்ளார். அடுத்த செய்தி, மு க ஸ்டாலினுக்கு உயர்நீதிமன்றம் போட்ட தடை எதிரொலி, உச்சநீதிமன்றத்தில் நடக்கும் ரகசிய பேரம், தினமலர் வெளியிட்ட ஷாக்கிங் நியூஸ். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மக்களுக்கான ஆட்சி நடத்துவதாக சொல்லிக்கொண்டு தெருவுக்கு தெரு டாஸ்மாக் கடைகளை திறந்துவிட்டு மக்கள் விரோத ஆட்சி செய்து கொண்டு வருகிறார்.
அதே போன்று மாநில முதலமைச்சர் அரசாங்கம் சார்பாக தாங்கள் கொண்டு வரும் நலத்திட்டங்களுக்கு தங்களது பெயரையோ கட்சியின் முன்னாள் தலைவர்கள் பெயரையோ வைக்கக்கூடாது என்று சட்ட திட்டங்கள் இருந்தபோதும் இது எதையுமே அவர் மதிப்பதில்லை. தனது கண்ணில் தென்படும் சாலைகளுக்கெல்லாம் கருணாநிதியின் பெயரை வைக்க துடிக்கிறார். எந்த ஊருக்கு சென்றாலும் கருணாநிதி சிலையை வைக்க துடிக்கிறார். அதோடு தான் தொடங்கும் அனைத்து திட்டங்களுக்கும் கருணாநிதி பெயரை வைக்கிறார். இது தற்போது மு க ஸ்டாலினுக்கு கடுமையான சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக தன்னுடைய பெயரை இன்னும் அழுத்தமாக மக்கள் மனதில் பதிய வைக்க வேண்டும் என்பதற்காக உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் என்றெல்லாம் திட்டங்களை தொடங்கியிருக்கிறார். ஆனால் இதற்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டதை அடுத்து அரசாங்க பணத்தில் திட்டங்கள் தொடங்கப்படும் போது அதற்கு முதலமைச்சர் பெயரையோ தங்கள் கட்சியின் முன்னாள் தலைவர்கள் பெயரையோ வைக்கக்கூடாது என்று நீதிமன்றம் தடை உத்தரவு போட்டுவிட்டது. அதே சமயம் முதலமைச்சரின் புகைப்படத்தை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் உத்தரவு போட்டிருப்பதோடு ஏற்கனவே உச்சநீதிமன்றம் இது சம்பந்தமாக அரசியல் கட்சிகளுக்கு அறிவுறுத்தியுள்ள ஒரு தீர்ப்பையும் முன்வைத்துள்ளார்கள். இதனால் தற்போது மு க ஸ்டாலினுக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருப்பதால் தனது பெயரில் இன்னும் பல திட்டங்களை தொடங்கி எங்கும் ஸ்டாலின் எதிரும் ஸ்டாலின் என்பது போன்ற ஒரு நிலையை உருவாக்க அவர் திட்டமிட்ட நேரத்தில் இப்படி நீதிமன்றம் கடிவாளம் போட்டுவிட்டதால் கலக்கத்தில் இருக்கிறார். அதோடு இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்துள்ளார். முக்கியமாக சில சீக்ரெட் புள்ளிகள் மூலம் உச்சநீதிமன்றத்தில் இது சம்பந்தமாக ரகசிய காய் நகர்த்தலையும் தொடங்கியுள்ளாராம். இதற்காக திமுக வழக்கறிஞர் wilson டெல்லியில் முகாமிட்டு டீல் பேசி வருவதாக கூறப்படுகிறது. இந்த நேரத்தில் தினமலர் நாளிதழ் மு க ஸ்டாலினின் இந்த ரகசிய டீல் குறித்த ஒரு சீக்ரெட்டை அவுட் பண்ணியிருப்பதோடு அவர்களை கிண்டல் கேலி செய்யும் வகையில் ஒரு கார்ட்டூனும் வெளியிட்டு திமுகவை சீண்டியுள்ளது. அந்த கார்ட்டூனில் சில கரை வேட்டிகள் அமர்ந்து பேசிக் கொண்டிருப்பது போன்று காட்சியில் இடம்பெற்றுள்ளது. அதோடு அரசு திட்டங்களுக்கு முதலமைச்சரின் பெயரை பயன்படுத்த நீதிமன்றம் தடை என்கிற ஒரு போஸ்டர் தொடங்குகிறது. அதற்கு திமுக புள்ளிகள் நீதிமன்றம் தடை போட்டால் என்ன, உங்களுடன் அப்பா, நலம் காக்கும் அப்பா என்று திமுகவின் நலத்திட்டங்களுக்கு பெயரை மாற்றிக்கொண்டால் போச்சு என்று அவர்கள் பேசிக்கொள்வது போன்ற வாசகம் இடம்பெற்றுள்ளது. ஏற்கனவே மு க ஸ்டாலின் தன்னை அப்பா என்று மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்க முயற்சி செய்த போது அதற்கு கடுமையான விமர்சனங்கள் எழுந்தது. ஜெயலலிதா அம்மா என்று தன்னை மக்கள் மத்தியில் நிலைநிறுத்திக் கொண்ட போது இவர் தன்னை அப்பா என்று நிறுத்திக் கொள்ள திட்டம் போடுகிறார். ஆனால் அம்மா என்று சொல்வதற்கும் அப்பா என்று சொல்வதற்கும் நிறைய வித்தியாசம் உள்ளது. அம்மா என்று யாரை வேண்டுமானாலும் சொல்லலாம், ஆனால் அப்பா என்று எல்லோரையும் சொல்லிவிட முடியாது. அப்பா என்று ஒருவரை மட்டுமே சொல்ல முடியும் என்பதனால் இதை பலரும் கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார்கள். அதன் பிறகுதான் தன்னை அப்பா என்று பிரகடனம் படுத்திக் கொள்வதை மு க ஸ்டாலின் நிறுத்தியிருந்தார். இந்த நேரத்தில் தான் நீதிமன்றம் தடை போட்டது. அப்பா என்று இவர் சொல்லிக் கொண்டதற்கு எழுந்த விமர்சனம் என இரண்டு விஷயங்களை சீண்டும் வகையில் தினமலர் நாளிதழ் கார்ட்டூன் வெளியிட்டு திமுகவை கிண்டல் செய்துள்ளது. அடுத்த செய்தி, ஜாதி அரசியலை கையில் எடுத்த விஜய் ஆணவ கொலைக்கு எதிராக குரல் கொடுக்க மறுப்பு. வணக்கம் நண்பர்களே.
நடிகர் விஜயை பொறுத்தவரை திமுகவை போலவே சாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட அரசியல் செய்யப்போவதாக ஒரு பில்டப் கொடுத்து கொண்டு வருகிறார். ஆனால் எப்படி திமுக மேடை அலங்காரத்துக்காக தாங்கள் ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட சமூக நீதி அரசியல் செய்வதாக சொல்வார்களோ, அதே போல்தான் நடிகர் விஜயும் தங்களது அனைவருக்கும் பொதுவான அரசியல் செய்யப்போவதாக சொல்லிக் கொண்டாலும் அவரும் திரைமறைவில் தீவிர ஜாதி மத அரசியலை தான் கையில் எடுத்திருக்கிறார். குறிப்பாக திருப்புவனம் அஜித்குமார் காவல்துறையால் படுகொலை செய்யப்பட்ட போது அவரது வீட்டுக்கு சென்று குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார் விஜய். ஆனால் கடந்த வாரத்தில் நெல்லையில் கவின் என்கிற இளைஞர் ஆணவ கொலை செய்யப்பட்ட போது அதற்கு எதிராக விஜய் இப்போது வரை குரல் கொடுக்கவில்லை. இதற்கு முக்கிய காரணம் சாதி விவகாரம்தான் என்று தமிழக வெற்றிக்கழக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். குறிப்பாக இதில் படுகொலை செய்யப்பட்ட கவின் என்கிற இளைஞர் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர். அவரை படுகொலை செய்த சுர்ஜித் என்பவரோ தேவர் சமூகத்தை சார்ந்தவர். ஆனால் விஜய் இம்மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி madurai யில் இரண்டாவது மாநில மாநாடு நடத்தப் போகிறார். இந்த madurai சுற்று வட்டாரத்தை பொறுத்தவரை முக்குலத்தோர் அதிகமாக வாழும் பகுதியாம். இந்த நேரத்தில் இந்த ஆணவ படுகொலை செய்த முக்குலத்தோர் சமூகத்திற்கு எதிராக குரல் கொடுத்தால் அது தனது மாநாடு நடத்துவதில் சிக்கலை ஏற்படுத்தும். தனக்கு எதிராக முக்குலத்தோர் இளைஞர்கள் கொடிபிடித்து விட்டால் மாநாட்டில் தேவையில்லாத சலசலப்பு ஏற்பட்டு சரிவர நடத்த முடியாத சூழல் கூட ஏற்படும் என்பதனால்தான் இப்போது வரை இந்த ஆணவ கொலைக்கு எதிராக விஜய் குரல் கொடுக்கவில்லை என்று அக்கட்சியின் வட்டாரங்கள் கூறுகிறார்கள். அந்த அளவுக்கு சாதி ஓட்டுக்காக விஜய் அடக்கி வாசிக்கிறார் என்பது தெரிய வந்துள்ளது. அதேபோல்தான் திமுகவும் இந்த ஆணவ படுகொலை விவகாரத்தில் பெரிதாக ஆக்ஷனை வெளிப்படுத்தவில்லை. தேர்தல் நெருங்கிக் கொண்டிருப்பதால் முக்குலத்தோர் சமூகத்திற்கு எதிராக தான் நடவடிக்கை எடுத்தால் அது தென் மாவட்டங்களில் திமுகவுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதனால் இந்த விஷயத்தில் மு க ஸ்டாலினும் அடக்கி வாசித்து வருகிறார்.
டெல்லியில் நடைபயிற்சி செய்தபோது தமிழக பெண் எம்பி சுதாவிடம் நான்கு சவரன் நகை பறிப்பு. தற்போது மக்களவையில் மழைக்கால கூட்டத்தொடர் நடைபெற்று வரும் நிலையில் அனைத்து மாநில எம்பிக்களும் டெல்லியில் முகாமிட்டுள்ளார்கள். இந்த நிலையில் தமிழ்நாட்டில் உள்ள மயிலாடுதுறை தொகுதி காங்கிரஸ் எம்பி சுதாவும் தற்போது டெல்லியில் முகாமிட்டு பாராளுமன்ற தொடரில் பங்கேற்று வருகிறார். இப்படியான நிலையில் ஆகஸ்ட் நான்காம் தேதியான இன்று அதிகாலை நேரத்தில் அவர் டெல்லியில் தான் தங்கியிருந்த விடுதிக்கு அருகே நடைபயிற்சி மேற்கொண்டுள்ளார். அப்போது அந்த வழியாக வந்த இரண்டு மர்ம நபர்கள் அவரது கழுத்தில் அணிந்திருந்த நான்கு சவரன் நகையை பறித்துக் கொண்டு தப்பி ஓடியுள்ளார்கள். இதனால் பலத்த அதிர்ச்சியடைந்த காங்கிரஸ் எம்பி சுதா போலீசில் புகார் அளித்திருக்கிறார். அதையடுத்து சிசிடிவி கேமரா காட்சிகளை கொண்டு அந்த மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகிறார்கள்.